கடுகு தவுந்தாச்சு கடும்பயணம் நிக்கட்டும், உலகோ தவுந்தாச்சு உங்கள் முகுந்த பயணம் நிக்கட்டும்.
ஆ
அந்நேரத்திலே தானே எட்டானை பலப்படுத்த இறங்கி நம்பி ஆறாளங்கொட்டு முளைக்கின்ற மனுஷங்கள் வாழ் வீரர்தானே.
ஆ ஆ
ஒரு நாள் ஒரு போதும் கூட நம்மளுடைய வெட்டுக்குத்தாறு தப்பிச்சது கிடையாது.
ஆ
என்றுதான் அவ்வளை கல்லிருந்து செவ்வரளி போலாகி வலது புறத்து மீசை வல்லையம் போல் துடிக்கிறது, இடது புறத்து மீசை ஈட்டி போல் துடிக்கிறது.
ஆ ஏய்
கோவம்தான் கையில் அடங்காமல் அந்த கத்தியான கையெழுத்துத்தான் பிரிச்சு கத்தியானது.
ஆ ஆ
கத்தி அல்ல கத்தி சூழட்டுகிறது சுழட்டுகிறது.
கருமேகோ அண்ணா மின்னாலை போல் சுழட்டுறாதி ஆறாம் ஏய் ஈட்டி நல்ல ஈட்டி சுழட்டுறாதி சுழட்டுறாதி எது மின்னாலண்ணா மின்னாலை போல் சுழட்டுறாதி ஆறாம் கத்தி சுழட்டுறது கருமேகம் மின்னல் போல் ஈட்டி சுழட்டுறது எது மின்னல் போலேதானே.
ஆ
ஆனா விருச்சகத்தர் ஒரு தலை கூட பார்க்கையில் அத்தனையிலையும் பொத்தல்.
ஆ
அப்ப மாயவர் பிடித்து வைத்திருந்த அந்த இரண்டு கடுகும் ஒரு முளகையும் தான் கீழ் விட்டார்.
ஆ ஆமா
அந்த வெள்ளம் மாத்திரை விழுந்தது.
ஆ
அப்ப தங்காவரவை ஓடி வந்து பார்த்து,
ஆமா
அண்ணா நிறுத்து பாரும் என்று சொல்ற போது தங்காயானவர்கள் நிறுத்து பார்த்தார்கள்.
தங்கம், ஆமாம், சரி,
அப்ப வாட்டம் குறையவில்லை, வண்ணமுள்ளு சாயவில்லை, வீசம் குறையவில்லை, வெள்ளிமுள்ளு சாய சாயவில்லை, சரியாக நின்றது.
ஆமாம், சரி தங்கமே,
அண்ணா திராசானது சரியாக இருக்குதுங்க அண்ணா.
அப்படியா, சரி.
ஆமா
அண்ணா தெராசி சரியாக இருக்கிறது.
ஆனால் வெட்டு விடாமல் இருக்க காரணம் என்னங்கள் என்று சொல்லி கேட்டார்.
அண்ணா, இந்த கடுகு மிளகு தகுந்து இருந்தது என்ன காரணம் அண்ணா?
ஆ
என்று கேட்கும் போது
ஆ
ஆ
இத்தனை கடுகு முளகுகள் வெட்டியது என்ன, இரண்டு கடுகும் ஒரு முளகும் வெட்டு வராமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும் போது பூமிக்கு அதிபதியான பொன்னாம்பலசாமி தானே.
ஆ ஆமா ஆமா அண்ணா
அம்மா தங்கமே, ஒரு கடி ஒரு கடிகை அண்ணன் அம்மா
அண்ணா.
மறுகடியே மறுகடிகை தம்பி அம்மா
ஒரு கடியே ஒரு கடி அண்ணனம்மா
அமலைக்கு தம்பி அம்மா. அம்மணி தங்காய், ஒரு கரு அண்ணன் அம்மா, மறுகரு தம்பி அம்மா, இந்த மூணாவது முலகும் தங்க உத்தம்மா.
ஆ ஆ ஆமா பார்த்தேனே.
இந்த மூன்றில் ஒன்று வலது வட்டால் நாமல் உலகவாதி அல்வதில்லை உலகுவாதி.
பொன்னண்ணா
நம்மளை போல பிறந்த கடுகு முழுகானது அம்மா தங்கம்மி.
அண்ணா
கேட்டது போதும் இருந்தா அந்த ஏட்டைக்கு போன வரணுமண்ணா இங்கே ஆனவாட வந்தாலே
ஆம். ஆமாம். சரி.
ஆ
இங்க அஞ்சாத சங்கரிப்பா
ஆ
ஆமா
யாரோ வாட வந்தாலும் கூசாதே
சங்கரிப்பே
வேட்டை செய்ப்பீங்க
ஆமாம்.
ஆ
வீடு வந்து சேர்வீங்க சண்டை செய்ப்பீங்கன்னா சமுக்கம் வந்து
அண்ணா சேரும் அண்ணாவும்.
அண்ணா
அண்ணமார்களுக்குத்தானே கோபத்தை யாத்தை குணத்தை கைகொண்டு அங்கே ஏழம் இளநீரெல்லாம் தாக விடைக்குத்தான் தாகத்தை தெளித்து அண்ணமார்களுக்கு தங்காவரையில் வாழ்த்தி வரங்கெடுத்து வாழெடுத்து கையில் கொடுத்தார்.
ஆ ஆமா ஆமா
அம்மா தங்கமே,
அண்ணா
அண்ணா
மூன்று நாள் ஆறு பொழுதிலே தான் உனக்கு தேவையான கேட்ட கிளி ரசானதை நாங்கள் கொண்டு வருகின்றோம்.
ஆ
போய் வாங்க. அப்பா இது அண்ணமாரி இருவாதி பேர்களும் வேட்டைக்கு போகும்போது அத்த உள்ள எத்தான அண்ணமாரி இருவாதி பேர்களுக்கு தங்காய் தான் அல்லவா போய் வாங்கோ என்று சொல்லி இன்னைக்கு புழுகு அந்த பூசி விட்டா பெண்ணு வாங்க அண்ணான்னு வீரகாந்தோ
ஆ ஆமாம் ஆ பூசி விட்டு ஆவோம்.
சார்ந்து சவாது மட்டிப்பால் மறிக்கொண்டானது மேல் வீசி அண்ணன்மார்களை தானே கத்தியானதை வாள்களையானதை எடுத்து
ஆ
ஆம்.
அண்ணா உங்களுக்கு வாத்தி வாரம் கொடுத்த வாழெடுத்து கை கொடுத்த ஓத்தி வாரம் கொடுத்த போய் வாங்கோ
மனிதங்காய். ஆமாம். சரி.
அண்ணா என்று
வேட்டை செய்து வாங்க வெற்றி கிளிய
ஆ புடிச்சு வாங்கோ.
அண்ணமார்களை வாத்தி வரம் கொடுத்தார்கள் தங்காய்.
ஆ
நேரத்திலே தான் அண்ணமார்கள் போய் வாரேன் அம்மா என்று அண்ணமார்கள் தான் தங்காவுரவிக்குத்தான் ஆறுதலை சொல்லிவிட்டு வீரமாக சாம்பகத்திலே தான் வெளிமுகத்திலே வந்து காராலை மரவருதே என்று கரிக்கொம்பை உதுமரா வேறாள மரவருதே என்று வெற்றி முரசாவது அதிகமனாயிருந்தான்.
ஆ ஆமா ஆ ஆ
அப்போ கரிக்கொம்பை ஊதி வெற்றி முரசாவது அடித்தான் வீரவாகு.
ஆமா
அந்த காராள முறையானது தானே அங்க கண்ணிக்கத்தவரைக்கு படைகளெல்லாம் வரும்போது அண்ணன் தம்பி இருவாதி வீரர்கள் தானே அந்த கிளி வேட்டைக்கு போகும் என்று சொல்லி சாமி குதிரையிலே குதிரையிலே முஞ்சாமிக்கே குதிரையிலே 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 சாமி முஞ்சாமிக்கே
ஏய் ஆ
காத்தா பறக்குதா கருமலையை அண்ணன் கிடுகிடுங்க ஆகாசம் தத்தளிக்கு, பூமியோ கிடுகிடுங்க பூலோகம் தத்தளிக்கு. குதிரையாவது ஏறி வரும் போது என் சாமியானவர் தான் அல்லவா? அங்க கரும்புறாது எலும்புறாது கதிரவாழை கப்பூராதே கப்பூராதே செந்தூர் எலும்புறாதே எலும்புறாதே சூரியாரை கப்பூராதே கப்பூராதே. வீரமாரக்காரு எங்க வீரமாக சாபகன் ஒருவன் மட்டும்தானே.
ஆமாம்.
அந்த கிளியரசி எந்த காட்டிலே போய் மேய்கிறது, எங்கே வந்து ஜலம் சாப்பிடுறது, ஆறாவது விருட்சத்தில் எங்க வந்து அமையுது என்பதை பார்ப்பதற்காக கறிக்கொம்பை எடுத்துக்கொண்டு நாகமலக்கமலக்கணுவாயில் வாரான வீர்வாகி எட்டி அடி வைக்கிறாரே.
ஆ ஆ ஆமா ஆமா.
வீர்வாகி என்னோதா தமோரி ஓடு நானே நானே அண்ணா ஓடு. ஆமா. ஏய் தூக்கி அடி வைக்கிறாரே வீரவாகு தொண்ணூத்தான் கலோரி ஓடு நானே நானே அண்ணா ஓடு. ஆமா ஆமா. வீரவாகு சாபகந்தானே வீரமலை காட்டிலே எங்கும் தேடி பார்த்தான், எங்குமே காணவில்லை என்று சொல்லித்தான் வீரவாகு சாபகன் அந்த சாயங்கால நேரம் சங்கமங்க பொழுதே என் சாமியார் வந்தான் அல்லவா? நம் வீரமலை என் சாமி காட்டிலே வேகாத வையல் வெள்ளறிஞ்சு அல்லு ஓடி துள்ளு ஓடி அக்கினியாம். அப்படி வரும்போது அந்த ஆண்கிளியும் பெண்கிளியும் ஆயிரம் கிளிகளோடு சேர்ந்து அந்த தாரகநாச்சி காட்டிலே தான் மேய்ந்து விட்டு தம்பி சொன்ன காட்டிலே ஜலம் சாப்பிட்டு விட்டு அந்த ஆண்களையும் பெண்களையும் தானே.
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா.